வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை ஒன்பது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில குடும்ப நல வாழ்த்து என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தவத்திற்கு பின்பு தவத்தின் முடிவிலே இறுதியில வாழ்த்து என்கிற ஒரு பகுதியினை அமைத்து தந்திருக்கிறார்கள். அதிலே தன் வாழ்த்து என்பதில் ஆரம்பித்து சங்கல்பம் என்று சொல்வார்கள், அதில் ஆரம்பித்து குடும்ப நல வாழ்த்து, சுற்றத்தார் வாழ்த்து, நட்புகள் வாழ்த்து என்று ஆரம்பித்து இறுதியாக இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று கூறி உலக நல வாழ்த்தோடு அந்த வாழ்த்து என்கிற அமைப்பினை வடிவமைத்திருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு குடும்ப நல வாழ்த்து என்று வரும்போது குடும்பத்தில் உள்ள நபர்கள் எல்லோரும் நல்ல முறையில வாழ்க்கை நடத்த வேண்டும், ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியுமாக இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் நினைத்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து தடவையாவது வாழ்த்த வேண்டும். வாழ்த்தினால் ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே நல்ல பலனை உங்களால் காண முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். பொதுவாகவே வாழ்த்தும் போது ஒன்றை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது என்னவென்றால், நமக்கு ஒருவரை வாழ்த்துவது என்பது எப்படி என்றால், அவர் நமக்கு தீமையே செய்திருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக நமக்கு கெடுதல்களோ அல்லது துன்பங்களே விளைந்தாலும் கூட அது நம்முடைய வினைப்பதிவை கழிப்பதற்காகத்தான் அவர்களை இறைநிலை பயன்படுத்தி கொள்ளுகிறது என்று எடுத்துக்கொண்டு அந்த வாழ்த்தினை செய்யும் போது நாம் ஆன்மீக பாதை பாதையிலே ஒரு அடி முன்னேறுகிறோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் அழகாக குறிப்பிடுகிறார்கள் என்கிற அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.